ரொம்ப அற்புதமான டெஃபினேஷன் கொடுத்தீங்க. ஏன்னா ரொம்ப நிறைய பேருக்கு இருந்த டவுட்டே அதுதான். ஏன்னா நம்ம விதி வேணும், இங்க ஒரு விதி வேணும்.
நம்ம என்னோட பெண் குழந்தைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் தள்ளி போடலான்னு தான் பார்த்தேங்க. கொஞ்சம் அந்த மாதிரி வந்திருந்தா பரவாயில்லன்ட்டு. அதனால கொஞ்சம் முன்கூட்டியே ஒரு அரை மணி நேரம் தள்ளியே நான் கொடுத்தேன். ஏன்னா எப்படி லேட் பண்ணாலும் பண்ணிடுவாங்க டாக்டர்ஸ், எதுக்கு வம்புன்ட்டு. என்னதான் நான் வந்து ஓரளவுக்கு முன்னெச்சரிக்கையா கொடுத்தாலும் இன்னுமே அரை மணி நேரம் தள்ளி தான் எனக்கு கிடைச்சது. அப்பதான் பிறந்தது. ஏன்னா அப்ப பாத்தீங்கன்னா கைனகாலஜிஸ்ட் வந்துட்டாங்க, நர்ஸ் எல்லாம் ரெடி. ஆனா அந்த சைல்டு ஸ்பெஷலிஸ்ட்னு ஒருத்தர் இருப்பாராமா, அவர் வந்தாதான் எடுக்கிறாங்களாமா, டெலிவரி பண்றாங்களாமா. ஏன் அது அப்படின்னா அதான் ப்ராசஸ் ஆமா. சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் வந்து டிராஃபிக் ஜாம்ல மாட்டிட்டாரு. ஸோ எல்லாம் நம்ம பிளான் பண்ணி எல்லாம் 2 நாளுக்கு முன்னாடி எல்லாத்துக்கிட்டையும் 4 தடவை சொல்லி இந்த மாதிரி இருக்கு சார், இந்த அரை மணி நேரத்துக்குள்ள பண்ணிருக்குன்னு சொல்லி நாம கொஞ்சம் சேர்த்தியே வச்சு பண்ணாலும் ஒருத்தர் வந்து சொதப்பி ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் லேட்டாக தான் வந்தது. கொஞ்சம் ஒரு நான் நினைக்கிற அமைப்போட லேட்டாக தான் வந்தது. பட் இருந்தாலும் அதான் கர்மா, நம்ம அதை பெற்று தான் ஆக வேண்டும். இதுல என்ன வாழ முடியுமோ அதில் தான் நான் வாழ்ந்துக்கணும். ஏன்னா நம்ம செய்த பாவ புண்ணியங்கள் அப்படி இருக்கு.
நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் எல்லாமே கணக்கெடு தான்.
கணக்கீடு தான், கணக்கீடு தான். அதெல்லாம் என்னதான் ஒரு கதையா இருக்கு இல்லைங்களா. ஏதோ ஒரு அரசர் வந்து இப்ப ஒரு மிருகம் மாற, ஒரு பன்றி மாற இருக்கக்கூடிய மிருக உருவம் உள்ள ஒருத்தனால இறக்கப்படுவார், கொல்லப்படுவார் அப்படிங்கிறப்போ அந்த பேரரசர் வந்து அந்த அவர் அந்த பிரின்ஸ் பையனை வந்து, ஐயோ நமக்கு வந்து பன்றி மாற இருக்கக்கூடிய ஒரு மிருகத்தினால என் பையனுக்கு வந்து ஆபத்து இருக்கும் பொழுது நான் அவன் காட்டுக்குள்ளேயே விடாம வச்சுக்கணும் அப்படின்ட்டு ரூம்லயே வச்சு அரண்மனையிலேயே காப்பாத்தி அரண்மனையிலேயே வளர்த்திட்டு இருந்தாரு. கரெக்டா அந்த 18 வருஷங்கிற அந்த நேரம் வரும் பொழுது அரண்மனை மேல இருக்கக்கூடிய பன்றி உருவத்துல இருக்கிற ஒரு சிலை கீழே விழுந்து குழந்தை மேல விழுந்து, மீன் பையன் மேல விழுந்து பையன் உயிர் திறந்துட்டார். அப்புறம் அது என்னடா என்ன சிலைடா விழுந்துட்டு பார்த்தா அது பன்றி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சிலை. ஸோ அப்படி விதி இருக்கும்போது நீங்க என்னதான் அதை காப்பாத்தினாலும் அது ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் வந்து பாரசரர் ஜோதிட சாஸ்திரத்தை வந்து எந்த அளவுக்கு அது நடக்குங்கிறதுக்கு இது ஒரு கதை உண்டு.